தி ஐ பவுண்டேஷன் மற்றும் ரோட்டரி கோயம்புத்தூர் டெக்சிட்டி சார்பில் ஸ்பைன் அகாடமிக்கு புதிய கட்டிடம் வடுகபாளையத்தில் திறப்பு. ரோட்டரி கோயம்புத்தூர் டெக் சிட்டி சார்பில் அன்னூரில் அருகே வடுகபாளையத்தில் அமைந்துள்ள டான் அறக்கட்டளையால் நடத்தப்படும் ஸ்பைன் அகாடமிக்கு முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு இருபது பேரை தங்க வைத்து சிகிச்சை அளித்து பராமரிப்பதற்காக புதிய கட்டிடம் கட்டித்தரப்பட்டது. இந்த திட்டமானது தி ஐ பவுண்டேஷன் டாக்டர் சித்ரா மற்றும் டாக்டர் ராமமூர்த்தி அவர்களின் நிறுவன சமூக பொறுப்பு நிதி மூலம் கட்டப்பட்டுள்ளது. ஆன்ஸ் பவித்ரா அரவிந்த் தலைமையிலான ஆன்ஸ் கிளப் இவர்களின் சிகிச்சைக்காக இருபது மோட்டார் பொருத்தப்பட்ட கட்டில்கள் வழங்கியுள்ளனர். இந்த திட்டமானது ரூபாய் முப்பது லட்சம் செலவில் கட்டிடம் மற்றும் சமையலறை வசதிகளை புதுப்பித்தல், மேலும் ஐந்து லட்சம் செலவில் நோயாளிகளுக்கு மோட்டார் பொருத்தப்பட்ட கட்டில்கள், காற்று மெத்தைகள் மற்றும் சக்கர நாற்காலிகள் வழங்குதல் போன்று பல்வேறு நலத்திட்டங்களை உள்ளடக்கியது. ஸ்பைன் அகாடமியானது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் ரவிச்சந்திரன் அவர்களால் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இலவச சிகிச்சை அளிப்பதற்காக தொடங்கப்பட்டது. இங்கு ஐம்பத்தி நான்கிற்கும் மேற்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு இடுப்பிற்கு கீழ் முற்றிலும் செயலிழந்து வீட்டில் வைத்து சிகிச்சை அளிக்கும் சூழல் இல்லாமல் இருப்போர். இங்கு அவர்களுக்கு தங்குமிடம், உணவு மற்றும் சிகிச்சை முற்றிலும் இலவசமாக அளிக்கப்படுகிறது. ரோட்டரி டெக்சிட்டி தலைவர் விஜயகுமார் மற்றும் செயலாளர் தேவி மாருதி ஆகியோர் திட்டத்தின் செயற்பாட்டிற்கு தலைமை மற்றும் மேற்பார்வையை வழங்கினார்.
Marudhu Marudhu.
Sir, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க எல்லாம். சார், இங்க பாருங்க சார். சார், இங்க பாருங்க சார். சார், இங்க.
Good morning all. It's a very auspicious day today, inaugurating this
உங்களது இந்த நற்பணியானது மேலும் சிறக்க எங்கள் இல்ல இல்லத்தின் சார்பில், இல்ல பயனாளிகளின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நற்பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் Rotary Club of Coimbatore Tech City நண்பர்கள் அனை- வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வளமோடு இருக்க எங்களது இல்லத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.
uh, regional uh, zone chair for public image, Rotary Muruganandam, District Secretary, Zonal Secretary.
Coimbatore இல்லத்திற்கு வருகை புரிந்திருக்கிற Rotary Club of Coimbatore tech சிட்டியின்
Zebronics, always ahead.
Director Governor G G R Rotarian Vijay sir, Zonal Secretary Rotarian Maruthachalam sir, Project Chairman Rotarian Aravind sir, Chairman Eye Foundation Chairman Pavithra Aravind madam அவர்கள் மற்றும் ஆன் ஆனட்ஸ் சேர்மன் லியா ஜூடி இல்லம் அமைந்திருக்கிறது. இந்த முதுகு தண்டுவடம் காயமடைந்தோர் பற்றி விழிப்புணர்வு அதிகமாக யார்கிட்டையும் இல்லை. ஆனால் இங்கே
கிளப்பில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப இன்றைக்கும் நிறைய பேர் நேரில் பார்க்கும்போது ரொம்ப எமோஷனல் ஆனாங்க.
Sir, இங்கே பார்க்கலாம் sir. Honors to our district director. Honors to Rotarian Varadarajan. Rotarian Mar- Zonal Staff of Public Image. And our own doctor. And to welcome our, our own P Past District Governor. And I request Devi, Devi, taking care of nearly fifty patients who have been affected by மிக குறுகிய காலகட்டத்தில்.
And uh, it was uh, about a couple of months back, two and a half months back, that our president and uh, but uh, it immediately resonated with uh, what uh, I thought was uh, important. And for us, it's uh, one morning, one day, a couple of months of project. But he said, uh, Ramesh came forward and did this in such a record time. And they said that they, they just showed this land, in two months we'll.
So so உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஸோ நான் இது
Varadaraj, D D, all my dear fellow Rotarians and friends, Rotarians, uh, that uh, you know, it's a wonderful initiative for the club. So a wonderful program, and also appreciate our uh, Doctor Ramurthy giving faith in our Rotary and giving a C S R fund to do it together. Because you have, you have given a wonderful project to your all fellow Rotarians. And keep on doing it. Take our motto, service above self. And
இது சின்ன வயசுல this uh, having this thought is very good and we have job. Thank you, President.
Sir, இங்கே பாருங்க சார். சார், இங்கே பாருங்க.
Airport
எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளோஸ்
அப்படியே ஐப்ல போட்டோ போட்டு.
போட்டு போட்டு.
என்ன பார்த்து பார்த்து சும்மா பத்தரைக்குள்ளே வாங்க அப்படின்னாங்க. என்னையும் வந்து சரி பண்ணாங்க. நான் வெளியூரில் வரல.
ப்ரோ.
ஆமாங்க சார், ஸ்பைனல் கார்டு இங்கே இருக்கிற எல்லாருமே ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி தானே. இவங்க குவாட்ரிப்ளீஜிக்கு, டெட்ராப்ளீஜிக் ரெண்டு கால் மாற்றிருக்காங்க. மற்றவங்க சிடபிள்யூகேல ஒர்க் பண்ணதுனால அவங்களுக்கு தெரியும். சென்ஸ் லாஸ் ஆகிருக்குங்க. அப்புறம் பிளாடர் பவுல் பக்கத்தில் போயிருங்க, அதுக்கு மாற முடியாது சார். இப்போ பிரெயினோ இல்லை ஹார்ட்டோ எது வேணால் மாற்றிடலாம்.
எப்படி எத்தனை பேர்?
எதுவுமே பண்ண முடியாது. ஐம்பத்தி நாலு பேர் இருக்காங்க சார்.
ஐம்பத்தி நாலு பேர்.
ஆமாங்க.
இந்த நியூ பில்டிங்
ஸ்பைனல் கார்டு இன்ஜுரிக்காகங்க சார். மறுபடியும் மறுபடியும் ஒரு கங்கா ஹாஸ்பிட்டல், ஆயக்குடி அம்மா சேவா சங்கம், இது சகாய் கோயம்புத்தூர், அந்த மாதிரி எல்லாமே ரீஹாப் சென்டர் அப்புறம் அனுப்பிச்சுவாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு போயாச்சுன்னா உங்களுக்கு சப்போஸ் கொஞ்சம் அந்த பக்கம் போகணுன்னா நான் அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் வச்சு படுக்கை இறக்கி அவங்க வீல் சேரில் வச்சு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும்.
அகாடமின்னு அவினாசி ரோட்ல இருக்கிற ஆஹ், ஆஹ், அமைப்புக்கு ரோட்டரி கிளப் டெக்சிட்டி சார்பாக ஒரு முப்பது லட்சம் செலவில் இந்த பில்டிங் ப்ளஸ் ஒரு கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது மிஸ்டர் ரவிச்சந்திரன் ஒரு அஹ், ஏற்கனவே அவர் இந்த இதை ஒரு இருபது வருஷமா நடத்திட்டு கொ- கொண்டு இருக்கார். ஐம்பத்தி மூணு வருஷம், ஐம்பத்தி மூணு பேர் இங்க இருக்காங்க. இது நிறைய பேருக்கு இது இருக்கிறதே தெரியாது. ரொம்ப நல்லா இது பண்ணிட்டு இருக்காங்க. இதனால நாங்க முன் வந்து இந்த ரோட்டரி கிளப் டெக்சிட்டி சார்பாகவும் ஐ ஃபவுண்டேஷன் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியாக இந்த அமைப்பை ஏற்பட்டுள்ளோம். இதனால மேல் மேலும் ஆஹ், நிறைய பேருக்கு இது உபயோகமாக இருக்குன்னு என்று கருதுகிறோம். இதற்கு இங்கே district governor Mister Vijayakumar, First Lady, other dignitaries of Rotary Club have joined us. இது ஒரு அரிய வாய்ப்பாக கருதுகிறேன், இந்த மாதிரி ஒரு ஆஹ், உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு. நன்றி.
Vijay and Doctor Ramurthy, D G N D Bharati, my dear fellow Rotarians. In fact, I am very happy to be here to the part of this wonderful project inauguration. I really appreciate Doctor Ramurthy Eye Foundation for his using his C S R for this wonderful project. I'm sure that this project will be very helpful for the inmates of this, uh, organization, Spine Academy. It's a wonderful project. Uh, I really appreciate the members of Rotary Club of Tech City and the President Vijay for, uh, taking the initiative for, uh, this project. Thank you very much.
இந்த பதினைந்து வருட காலமாக உள்ள இந்த ஸ்பைனல் அகாடமிக்கு இன்று Rotary Coimbatore Tech City support with Eye Foundation சார்பாக அஹ், தங்கும் இடம் மற்றும் dining hall total worth of thirty lakhs, முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்த கட்டிடத்தை இன்று திறப்பு விழா அஹ், செய்துள்ளோம். ஸோ இது மட்டுமல்ல, ரோட்டரி டெக்சிட்டியின் சார்பாக இந்த இந்த ஸ்பைனல் ஸ்பைனல் அகாடமிக்கு தேவையான எல்லாவித உதவிகளும் செய்வ செய்து கொண்டு இருக்கிறோம். மேலும் செய்வதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நாங்கள் Rotary three two zero one டிஸ்ட்ரிக்டின் சார்பாக பொதுவாகவே கிராமப்புறங்களில் உள்ள பலவிதமான ச- சமுதாய பணிகளை தேர்ந்தெடுத்து செய்து கொண்டு வருகிறோம். ஸோ அந்த சமுதாய பணிகளின் அடிப்படையிலும் ஸோ பல்வேறு விதமான சமுதாய திட்டங்களும் மருத்துவ உதவிகளும் முக்கியமாக இந்த ஆண்டு செய்து வருகிறோம். ஸோ அந்த மருத்துவ உதவிகளின் திட்டத்தின் அடிப்படையில் இந்த கட்டிடம் வந்து இன்னைக்கு ஷார்ட் டைம்ல டூ மந்த்ஸ்ல இதை வந்து நாங்கள் செயல்படுத்தி உள்ளோம் என்பதை ஸோ உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, த்ரீ டூ ஜீரோ ஒன் டிஸ்ட்ரிக்டின் சார்பாக ரோட்டரி கோயம்புத்தூர் டெக் சிட்டிக்கும் ஐ ஃபவுண்டேஷனுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து ரோட்டரி டெக் சிட்டி அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் மூலியமா நான் ரோட்டரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் நூற்றி எழுபத்தி நாலு கிளப் இருக்குது எங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும். அதில் டெக் சிட்டி அப்படிங்கிறது ஒரு கிளப். எங்கள் கிளப்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க தேவை இந்த ஸ்பைன் அகாடமிங்கிற அந்த இது வந்து ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு நபர்னால நடத்தப்படுது. இது வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக அவரோட சர்வீஸ் வந்து இதில் இருக்கு. இதில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிசிக்கலி சேலஞ்சும் மென்டலி சேலஞ்சும் ரெண்டு விதமான ஒரு டிசர்விங் பர்சன்ஸ் இங்கே இருக்காங்க. இப்போ அந்த பிசிக்கலி சேலஞ்ச்ட் பர்சன்ஸ் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்கனால வந்து மூவ்மெண்ட் கிடையாது. அவங்க ஹோல் பாடி அந்த கழுத்துக்கு கீழே அவங்க பேரலைஸ்ட் ஆனவங்க தான் இங்கே வந்து முக்கால்வாசி பேர் இங்கே இருக்காங்க. இது போக வந்து மென்டலி சேலஞ்ச்ட் பீப்புளும் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து இப்போதைக்கு ஐம்பத்தி மூணு இன்மேட்ஸ் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இட பற்றாக்குறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பில்டிங் இது வந்து ஒரு eight hundred square feet of building. இந்த பில்டிங் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு நாற்பது ஸ்கொயர் ஃபீட் என்கின்ற இதுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இருபது பெட்டு ப்ரொவைட் பண்ணக்கூடிய அளவுல நாங்கள் வந்து இதை வந்து கட்டி கொடுத்துருக்கோம். இந்த கட்டடத்தையும் அப்புறமேல வந்து அவங்களுக்கு அந்த கிச்சன் வந்து அவங்களுக்கு அது போதுமானதாக இல்லாமல் இருந்தது. அவங்க ஒரு ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்ல தான் அவங்களோட வந்து கிச்சனே இருந்தது. அதை வந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டாகவும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதை வந்து இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனும் அந்த கிச்சன் ரெனோவேஷனும் சப்போர்ட் பண்ணது டாக்டர் ராமமூர்த்தி ஐ ஃபவுண்டேஷன் சேர்மன் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவரோட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலியமா ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு அவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இது இது போக நாங்க வந்து இப்போ இந்த இருபது பேத்துக்கு உண்டான மோட்டரைஸ்டு பெட்டு, அப்புறமேல ஏர் ஏர் பெட்டு, அந்த காட்ஸு, அப்புறமேல அவங்களுக்கு தேவையான வந்து மோட்டரைஸ்டு வீல் சேர்ஸு, இது அது வந்து ஒரு காஸ்ட் ஆஃப் ஃபைவ் லேக்ஸ்ல எங்களோட ஆன்ஸ் கிளப், எங்களோட டெக்சிட்டியினுடைய ஆன்ஸ் கிளப் வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க. அந்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஏழு நாளுக்குள்ளார இங்க வந்து அடைஞ்சு இவங்க வந்து இந்த ஏழு நாள்ல நாங்கள் கீஸும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். இந்த ஏழு நாள்ல அவங்களுக்கு வந்து இங்க வந்து அந்த ஃபெசிலிட்டி யூஸ் பண்ற அளவுக்கு அவங்க வந்து இந்த தயாரான நிலைமையில அவங்க இருக்கும். இது போக வந்து ஃபியூச்சர்லயும் வந்து நாங்க எங்களோட எங்க டெக்சிட்டி சார்பா எங்களால என்ன உதவிகள் தேவையோ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியாகவும் அவங்களுக்கு என்ன ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் என்ன பண்ண முடியும்னு நாங்கள் பார்த்துட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். அதையும் நாங்கள் வந்து ஒரு கூடிய சீக்கிரத்துல அதை பண்ண போறோம். இது போக எங்களோட இன்னொரு கிளப் வந்து நார்த் கிளப்னு வந்து அவங்க வந்து இதுக்கு வந்து ஃபுல்லி எக்யூப்டு சோலார் பேனல்ஸையும் சோலார் ப்ரொவிஷன்ஸையும் அவங்க சப்ளை பண்றதாக அவங்க இது பண்ணியிருக்காங்க. அந்த சோலார் ஆக்டிவிட்டி வந்து அது அந்த அதோட வேலைகள் போயிட்டு இருக்கு. அது கண்டிப்பா வந்து ஒரு ஒரு மாசத்துல அவங்களுக்கு வந்து சோலார் எக்யூப்டு, ஏன்னா இவங்களுக்கு அந்த கரண்ட் பில் அப்படிங்கிறது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சோலார் எக்யூப்ட் பண்ணி அவங்க கையில ஒரு ஒன் மந்த்ல நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணலாம்னு இருக்கோம். So total cost of the project பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் ஃபார்ட்டி லேக்ஸ் வரும்.
இந்த இல்லம் வந்து முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தோருக்கானது. வாகராயம்பாளையம் பக்கத்தில் சாலையூர் கிராமத்தில் இருக்குது. இங்கே முப்பத்தோரு முதுகுத்தண்டுவடம் காயமடைந்த நபர்கள் ஒ- ஒரே இதில் இருக்கிறோம். கை கால் வராத ஆறு நபர்கள் கூட முப்பத்தோரு பேர் இருக்கிறோம். எனக்கு அடிபட்டு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க. எனக்கு ரெண்டு கால்கள் செயலிழந்தது, உணர்வு இழந்தது. என்னை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக இந்த இல்லத்தை வந்து நான் நடத்திட்டு வரேன். சார், மறுபடியும் எனக்கு சொல்லுங்க சார். சார் அதான்.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறீங்க.
ஆ ஆ
இது இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நடந்தது அதை சொல்லிடுங்க. ஆமாம், கண்டினியூட்டி அப்படியே கொண்டு வந்துடுங்க.
இன்றைக்கி வந்து Rotary Club of Coimbatore Tech City எங்களுக்கு இந்த ஒரு ஒரு அறையை கட்டி கொடுத்துருக்குறாங்க. இங்கே மேலும் சில முதுகுத்தண்டு ப பாதிக்கப்பட்ட நபர்களை சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வை அமைச்சு கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதுக்கு உதவி செஞ்ச டெக் சிட்டி அவங்களுக்கு நன்றி.